Zee Tamil Saregamapa little champ season 5 ரொம்பவே அற்புதமாக வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வாரம் இன்ட்ரடக்ஷன் ரவுண்டில் கண்டஸ்டன்ட் திலீப் சுதன் அவர்கள் வந்து பாட்டு பாடி எல்லாருமே வந்து பாராட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவருடைய அப்பா வராரு. அவர் அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களோட எவ்வளவு பெரிய ஒரு கனவு இந்த மேடையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவர் அப்பா வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாரு. அதாவது வந்து இந்த மெகா ஆடிஷனுக்கு வந்து பர்மிஷன் கேட்கக்குள்ள ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. ஐயோ இல்லையே, மகனுடைய கனவு முக்கியன்றதுக்காக திரும்பவும் போய் இவர் வந்து கேட்டு எப்படியோ வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் அந்த கூட இருந்தவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. டிரைவரோட பையனுக்கு இது தேவையான்ற மாதிரி ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. அது மனசு ரொம்பவே எனக்கு வருந்துச்சு. என் ஒய்ஃப் கிட்ட தான் நான் சொல்லி நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். பட் ஆனால் நான் இன்னொன்று யோசிச்சேன்னா, என்னுடைய வேலையா என்னுடைய மகனான்னு யோசிச்சேன்னா, என் மகன் தான் எனக்கு முக்கியம், என் மகனுடைய கனவு முக்கியம், அவனுடைய ஃப்யூச்சர் முக்கியம் அப்படின்றதுக்காக சாவியை கொடுத்துட்டு நீங்கள் வேறு டிரைவரை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு எத்தனையோ டிரைவர் கிடைக்கலாம், ஆனால் என் மகனுக்கு நான் மட்டும்தான் ஒரே அப்பா, அவனுடைய கனவை நான் வந்து நினைவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்து மகனுக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.